உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, kanni ராசியின் பலவீனங்கள். எல்லா மனிதர்களிடமும் பலம் பலவீனம் எல்லாமே இருக்கும். பலவீனம் என்பது ஒன்று, நம்மளை பற்றிய முழு விவரங்களையும் அடுத்தவர்கள் அறிந்து கொண்டு உங்கள் உழைப்புகளை அவர்களே உரிந்து கொண்டு அதனுடைய முழு பலன்களை உங்களுக்கு கொடுக்காமல் இருந்தால் அது பலவீனம் தானே. உங்களுடைய பலவீனங்கள் என்பது வெளிப்படையான பேச்சு, யதார்த்தமான தன்மை, உடனடியாக எதிராளிகளை நம்பி விடுதல், உடனடியாக பழகி விடுதல், ரயில் சிநேகம் ஆயில் சிநேகம் வரை செல்வது, எப்பொழுதுமே ஒருவரை பற்றி இன்டெப்தாக ஆய்வு செய்யாமல் மேலோட்டமாக அவருடன் பழகி அவரிடம் எல்லா உண்மைகளையும் சொல்லிவிடுதல், தன்னுடைய கள்ளம் கபடம் இல்லாத ஒரு வெள்ளை தன்மையை உடைய kanni ராசி சகோதர சகோதரிகள் அவர்களிடம் இப் நடந்து கொள்ளும் போது சில கமுக்கமான மனிதர்கள், காரியவாதிகள் அவர்களிடம் போய் சிக்கி திணறி கொண்டிருப்பார்கள். உங்களுடைய வெளிப்படையான பேச்சின் மூலம் உங்களுடைய அறிவு, உங்களுடைய பண நிதி நிலைமை நிலைமை உங்களுடைய பழக்க வழக்கங்கள், குணங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தும் பொழுது உங்களை என்ன செய்வார்கள் என்றால் பாராட்டி பேசிக்கொண்டு உங்களிடம் அனைத்து வேலைகளையும் வாங்கி கொண்டு அதற்கு உரிய தொகையை கொடுக்காமல் உங்களை அடிமை போன்று நடத்தக்கூடிய நிலைப்பாடுகளுக்கு காரணம் உங்களுடைய வெளிப்படையான தன்மை. வெளிப்படைத்தன்மையை யாரெல்லாம் குறைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடையலாம். ஒவ்வொரு ராசியிலும் நிறைய வேரியண்டான குணாதிசயங்கள் உடையவர்களை நான் பார்த்திருக்கிறேன். பெரும்பான்மையாக kanni ராசிக்காரர்கள் மிகவும் லேசான மனிதர்கள், லேசியான மனிதர்கள். ஆக உங்களிடமிருந்து உங்களை எவ்வாறெல்லாம் புகழ்ந்து பாராட்டி பேசி தன் வழிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிந்த கணக்கானவர்கள், காரியவாதிகள் உங்களிடம் காரியங்களை சாதித்து கொண்டிருப்பதை நீங்கள் உணர மாட்டேன் என்கிறீர்கள். எப்பொழுதும் ஒன்று போலவே இருப்பதால் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்று இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு பயன் அளித்தோம் என்ற ஒரு நல்ல கோட்பாடில் இருக்கக்கூடியவர்கள் kanni ராசி, kanni லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருமே. அப்படிப்பட்ட நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய பலவீனங்களை பலமாக மாற்றுவது எப்படி?
ஒன் ஹவர் உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் ஒன் ஹவருக்கு எவ்வளவு, ஒன் மினிட் அதுக்கு எவ்வளவு? ஏன்னா உங்களிடம் கொட்டி கிடக்கக்கூடிய திறமைகள் அதை சரியான, ஏங்க உங்க ராசியாதிபதி லக்னாதிபதி புதன், புதனே கணக்கன், அழகா கணக்கு போட்டு வேலை செய்யுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய வேலையை எயிட் ஹவர் வேலையை நாலு ஹவர்லேயே முடிக்கிறீங்க, அஞ்சு ஹவர்ல முடிக்கிறீங்க. அதே ஒரு சிலர் எயிட் ஹவர் ஒர்க்கு ஒர்க்கு முடிஞ்சு இன்னும் ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வராங்க பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடை. இந்த கொடையை யாரெல்லாம் பிடித்து கொண்டு அந்த வெயிலை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள். அப்போ உங்களுடைய நாடியை நான் பிடித்து பார்த்தால் பெரும்பாலான கன்னி ராசி ஆண் பெண் சகோதர சகோதரிகள் உங்களுடைய யதார்த்தமான வெளிப்படையான ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லாத கணக்கு வழக்குகள் பார்க்காமல் இருந்தால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் தான் உங்களுடைய பலவீனங்கள். பலம் என்ன, நல்ல குணம் என்ன அப்படிங்கிறதான் இன்னும் வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கும். இன்னையிலிருந்து தேவையானதை அளவா பேசுங்க, தேவையில்லாமல் வெளிப்படைத்தன்மையில் இருக்காதீங்க. அதே மாதிரி ரகசியங்களை காப்பாற்றுங்கள். யாரிடமும் ஒன்று போலவே உங்கள் குடும்ப விஷயங்களை பேசாதீர்கள். ஒரே நாள் பார்த்தவுடன் அவருடன் உடனே கண்டவுடன் காதல், கொண்டவுடன் மோதல் என்று மோகம் என்று உடனடியாக அவங்களோட அடிக்ட் ஆயிராதீங்க. எப்போதுமே ஒருத்தவங்களை பற்றி நல்ல டயக்னாசிஸ் பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, அலசி ஆராய்ச்சி பண்ணுங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்காதீங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. எதுலையுமே கணக்கா இருங்க. இது மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு இல்லை என்னைக்கு நன்றாக இருக்கும். வாருங்கள் நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூத்தி எண்பத்தி நான்காவது பகுதியில யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். கன்னி ராசியினுடைய பலவீனங்களை பார்த்தோம். ரைட், இன்னைக்கெல்லாம் யார் கேள்வி கேட்டிருக்கிறாங்க? கடக ராசி புனர்பூச நட்சத்திரம், துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், ஆல்ரெடி மேரேஜ் நேற்று தான் பார்த்தோம். உண்மையை சொன்னீர்கள், சூப்பர்.
சார், அதாவது ஒரு கன்னி ராசிக்காரர் தான் கேட்டிருக்கிறார். தினமும் இதை ஒரு முறை கேட்கிறேன் என்னை மாற்றிக்கொள்ள, இதை செய்யாதீங்க முதல்ல அப்படிங்கிற ஒரு அஞ்சு நிமிஷத்துல பேசியிருந்தேன். இன்னைக்கு கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலவீனத்தை பத்தி பேசியிருக்கோம். சரிங்களா? பதட்டம், பயம், பயம், பதட்டம் ஏன்? ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, வணக்கம் ஐயா, எனக்கு சிறு வயதிலிருந்தே பயம், பதட்டம் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது ஐயா, மற்றும் மன தைரியம் இல்லை. என்ன பண்ணாலும் இந்த பயம் பதட்டம் போக மாட்டேங்கிறது. இது எதனால் வருகிறது ஐயா? வினோத், வெள்ளூர். அதாவது மனம், பயம், பதட்டம், லக்னாதிபதி வக்ரமாயிருக்கான்னு பார்க்கணும். ஐந்தாம் பாவாதிபதி, நம் கனவுகள், நாம் நினைக்கிறது, நம்முடைய மனம், புத்தி, சிந்தனை, ஐந்தாம் பாவாதிபதி அது வக்கரமாயிருக்கோ என்ன பாவக ரீதியா பார்க்கணும். பிளானட்டை நாம் பார்க்கறது இல்ல, முதல்ல பாவகம் தான் வேலை செய்யுது. அதே மாதிரி லக்னத்துல எதிர்மறை எண்ணங்களுடைய ராகு, கேது, சனி போன்ற கோள்கள் இருந்தாலும் இந்த மன பயம், பதட்டம் இதெல்லாம் ஏற்படுது. லக்னாதிபதி ஐந்து குடையனோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும் அந்த மன பயம், பதட்டம் ஏற்படுகிறது. அப்போ அவர் வினோத்துக்கு என்ன மாதிரி அமைப்பு அப்படிங்கிற இந்த இந்த ரூல்குள்ளார வருதான்னு பார்க்கலாம். லக்னாதிபதி நன்றாக இருக்கு, ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் பெற்று விட்டால் அவருக்கு தேவையில்லாத ஒரு மன தைரியம் இதெல்லாம் குறைஞ்சிருது. அப்ப தைரிய ஸ்தானத்துல வந்து அந்த வக்கரம் பெற்ற ஐந்தாம் பாவாதிபதி வக்கரமாகி தைரிய ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு மைனஸ். சரி, தைரிய ஸ்தானாதிபதி என்ன பண்றாரு? சூரியன் பிளஸ் சந்திரன் அமாவாசை யோகம், அவ்வளவுதான். அமாவாசை வந்து மூணு குடையவன் போய் இது என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஆஹ் பராக்கிரமம், தைரியம், புஜபல பராக்கிரமசாலின்னு சொல்றாங்களா, புஜபல பராக்கிரமசாலி. அந்த பிளானட் வந்து இங்க அமாவாசை யோகத்துல போய் மாட்டியது. லக்னாதிபதி அப்படிங்கிறதும் இந்த ஜாதகத்துல அந்த சூரியன் சந்திரனோட சேர்ந்துருதுங்க. ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் ஆயிடுது. இதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா டோட்டலா இந்த மனப்பதட்டத்துக்கு காரணம் இதுவும், அதுபோக ஐந்தாம் பாவாதிபதி தசாபுத்தியும் பார்த்தீங்களா, அந்த திசையும் இப்போ வந்துருச்சு. சிறு வயதுலன்னு சொன்னாரு. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து அஞ்சு குடையவன் வக்கரம். வெள்ளூர் ஆஹ் வினோத், நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு டைம் நேரில் வாங்க. நான் எல்லாரையும் நேரில் வாங்கன்னு கூப்பிட்றதில்ல. ஒரு நாளைக்கு நாலு பேர் அஞ்சு பேருக்கு தான் ஜாதகம் பார்க்குறேன். மீதெல்லாம் வீடியோவில் தான் பொழுது போயிட்டுருக்கு. நீங்கள் ஒரு டைம் வாங்க. உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி ரெட்ரோகிரேட் வக்ரம், எதிராக ஆப்போசைட்டாக சிந்திக்கிறது. எண்ணங்கள், மன எண்ணங்கள். இப்போ பொழுது பொழுது போகுது, இரவு வருது, பொழுது விடிஞ்சாதான் நிச்சயம்னு நினைக்கிறது தான் அந்த ரெட்ரோகிரேட். நாளைக்கு விடியுமா விடியாதான்னு தெரியலையே. ஆக உறுதியாக சூரியனை நம்பி நைட்டு வந்து சனி, காலையில் சூரியன், அதாவது நைட்டில் வெளிச்சம் கொடுக்கறது நிலவு, சந்திரன், இதெல்லாம் கெடக்கூடாது. அதே மாதிரி சனி, அந்த சனியை வந்து ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் நீசமாயிருக்கு. இதுக்கெல்லாம் விளக்கங்கள் நேரில் வரும்போது பேசுவோம். ஏன்னா நிறைய பேச வேண்டியிருக்குது. I am Thulam, but I have changed a lot long long ago because of my outside experiences. Right, thank you Kannappan, thank you sir. அன்பை அள்ளி தரும் சந்திரன், வாருங்கள் ஜோதிடம் அறியலாம். அதில் நிறைய பேர் பார்க்கல. நான் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கறது வந்து அன்னைக்கு ஒரு மேடம் கேட்டாங்க, நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களா சார்? நான் ஜோதிடர்களை உருவாக்குறதுக்காக வரல, அதுக்கு நிறைய குருமார்கள் இருக்காங்க. நான் என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, அவங்க எங்கேயும் போய் தவறான விலாசத்தில் போய் மாட்டி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுனால பேசிக் நாலேஜை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன்னா அவங்க அதில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகி அந்த ஜோசியரை கேள்வி கேட்கறதுக்கு உண்டான ஞானத்தை என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். சரிங்களா? ரோகிணி நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் ரிஷபத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் கூறியது போல நூறு சதவீதம் சுக்கிரன் சந்திரன் போலவே வழி நடத்துகிறது. ஆமா, அந்த சந்திரனுடைய சாரம் பெற்ற சுக்கிரன் அது சார்ந்து தாங்க செயல்படும். இதுல எந்த மாற்றமும் இல்லையே. ஒருவரை பிடித்தால் எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்து அவர்கள் உறவை தக்க வைக்க பாடாய்ப்படுவதும், நேசித்து அவரை பிடிக்காத நிலையில் வரும்பொழுது நூறு சதவீதம் அவர்களை விட்டு முழுமையாக வெளியேறுவதும் உண்மை. அதுதான் ரிஷபம், சந்திரன், ரோகிணி. அவங்கள்ட்ட பிடிக்க வைக்கிறதும் ரொம்ப க கஷ்டப்பட்டு ஒருத்தவங்களை நம்ப வைக்கிறாங்க. நம்பியவர்கள் துரோகம் செய்யும் பொழுது நூறு சதவீதம் அவங்களை விட்டு வெளியில வந்துடுறாங்க. இதெல்லாம் உங்க ராசியினுடைய பலம் பலவீனங்கள் பகுதியிலே நிறைய போட்டிருக்கேன் பாருங்க. துலாம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். துலாம் ராசிக்கு இன்னும் அதிகமாக வீடியோ போடுங்கள் சார். வணக்கம். பாருங்க, இந்த வீடியோ வந்து எடுக்கிறது எல்லாமே உங்களுக்காகத்தான், புரியுதுங்களா? டெய்லி ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். மிகவும் நன்றி ஜி. வணக்கம். ஞாயிறு வணக்கம்.
Susi அவங்க என்ன போட்டிருக்காங்க, ஹாய் சார், என்னோட ஏஜ் இருபத்தி ஏழு, மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. மேரேஜ் ஆனதுலேருந்து ஒரே ப்ராப்ளம் அண்ட் என்னோடது லவ் மேரேஜ். எங்கள் வீட்டில் எங்கள் மேரேஜ் ஹாப்பியாகவே பண்ணி வைக்கலை. இப்போது இப்போ வரைக்கும் அவங்க ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவர் கேஃப் பிஸ்னஸ் பண்ணுறார், அது நல்லா நல்ல ரன் ஆகலை, ரைட், மா மாட்டிக்குது. பேபிக்கு ட்ரை பண்ணுற, அதுவும் சக்ஸஸ். நிறைய கேள்விகள் எழுதுறீங்கம்மா, ரெண்டே வார்த்தையில் கேட்கணும், ஆக மாட்டேங்குது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு எனக்கு எட்டு வருஷம் டிஃப்ரென்ஸ். அவரோட ஹஸ்பண்ட் டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துருக்கீங்க, ரைட், ஓகே. எங்கள் லைஃப் எப்படி இருக்குது? He will success in business or not? தொழில் பண்ணலாமா வேண்டாமா? இவ்வளோ கேள்விகளுக்கும் பதில் வந்து நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அழகாக நம்ம ஃபோன்லேயே பேசிக்கலாம் சாமி. ஏதாவது முக்கியமான கேள்வி வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம். அப்போ தான் வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ரெண்டு பேர் ஜாதகத்தை போட்டு ஃபுல் ப்ரிடிக்ஷன்ஸ் கேட்குறீங்க. ப்ரிடிக்ஷன்லாம் இதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் ஆனது வந்து ஏன் ப்ராப்ளம் அதை மட்டும் நான் சொல்கிறேன். இருபத்தி ஏழு சாரி பதினெட்டாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இல்லை, இதில் பிறந்த நேரம் இல்லை. இப்போ என்னுடைய டைம் இவ்வளோ நேரம் வேஸ்ட்டாக போச்சு. பர்த் டயத்தையும் கொடுக்கணும் சாமி. இதையே ரெண்டு இடத்துல இந்த பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இந்த கேள்வி இந்த இதுவை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு இடத்துல பண்ணியிருக்கிறீங்க. அதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் சரியான உங்களுடைய date of birth, time, place of birth, ஒரே ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்வி. இந்த பாருங்க, இவங்க எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் கரெக்டாக இத்தனை இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எதுலையுமே வந்து டேட் ஆஃப் பர்த்து டைம் இல்லை. ஐயா ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்க. மூணு வருஷமா இருக்கு டவுட். ஹஸ்பண்ட் லக்னம்ல கேது அண்டு ஏழுல ராகு. எனக்கு செவன்த் பிளேஸ் எம்டி, தோஷம் எதுவுமே கிடையாது. எப்படி மேட்ச் பண்ணலாமா மேரேஜ்க்காக? ஆனால் நிறைய பிரச்சனை வந்து செப்பரேட் ஆகி இருக்கும். ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்க. அதாவது வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன லக்கணம்னு தெரியல, கொஞ்சம் விளக்கமாக தயவுசெய்து போடுங்க சாமி. Date of birth, time. மகரம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னி லக்கணம் சாமி. கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க கிடைக்க பரிகாரம் சொல்லுங்க சாமி. நீங்க சொல்லும் வார்த்தை தெய்வ வார்த்தையை சாமி. அதாவது நான் உங்களுக்கு என்ன கேட்குறேன்னா, date of birth, time, place of birth அனுப்பி விடுங்க. அது ஒன்று தான் நீங்கள் செய்ய வேண்டியது, சரிங்களா? வெறும் ராசி லக்கணத்தை வச்சு கவர்மெண்ட் வேலையெல்லாம் பார்க்க முடியாது சாமி. விருச்சிக லக்கணம். ஹலோ சார், என்னுடைய ஸ்டார் மிருகசீரிடம், மிதுனம், விருச்சிக லக்கணம். குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும்? நேராக போய் மிதுன ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை பேசியிருக்கேன், பாருங்க. உங்களுக்கு எடுக்க தெரியலன்னா வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ பிடிஎஃப் குரு பயிற்சி பலன்கள் போடுங்க. பன்னெண்டு ராசிக்கு போட்டு விடுறேன், பார்த்து பயனடைங்க. கும்ப லக்கணம் கன்னி ராசி எப்படி இருக்கும்? அதாவது சஷ்டாஷ்டகம். உங்கள் லக்கணத்திலிருந்து ராசி சந்திரன் எட்டில் போனால் உடம்பு கெடும், மனம் கெடும், புத்தி கெடும். ஆக அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து கேட்குறாங்க. சார், நான் கன்னி ராசி கும்ப லக்கணம், அஸ்த நட்சத்திரம், வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. அதாவது சந்திரன் எட்டில் கெட்டாலே தடுமாற்றம். ஆக உங்களுடைய ராசி வந்து ஒரு யதார்த்தமான வெளிப்படையான ராசி கன்னி ராசி. டேட்டா பொறுத்து டயத்தை கொடுத்து பாருங்க சாமி. மக நட்சத்திரம் மகர லக்னத்தில் சுக்கிர திசை எவ்வாறு அமையும்? மக நட்சத்திரம் மகர லக்னத்துல சுக்கிர திசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக மகர லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து யோகாதிபதியை தரும், நன்மையை தான் செய்யும், கெடுதல் செய்யாது. நன்றி சார். நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படின்னு மகர ராசியில ஒருத்தர் போட்டிருக்கிறார். கேது திசை பத்தி சொல்லுங்க sir. Think you forget in video. நிறைய பேசியிருக்கோம். கேது திசை கண்டிப்பாக போடுறேன். பெஸ்ட் ஃபைவ் டிப்ஸ் பார்த்துட்டு Sathyaraga, thank you sir for your valuable tips. அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒன்றும் பெரிய கம்பு சுத்துற வேலையெல்லாம் கிடையாது. நமக்குன்னு இயல்பான சில கேரக்டர் இருக்கும். நம்மளுடைய மரபணுக்கள், அப்பா அம்மாவுடைய கேரக்டரு, தாய் மாமன் அத்தை போன்றவங்களுடைய கேரக்டரு, நம்முடைய தாத்தா பாட்டியினுடைய கேரக்டர் நம்மளுடைய மிக்ஸ் ஆகும். ராசிகளுடைய குண இயல்புகள் அதோட மிக்சிங் ஆகி வெளிப்படுது. வெளிப்படும் போது சில மாற்றங்களை புத்தர் சொல்றது மாதிரி, மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, அதை மாற்றி தான் பார்ப்போமே. ஒரு அரசன் துறவரம் போகலையா, அது மாற்றம் தானே. அது மாதிரி பொதுவாக சொல்றேன், மாற்றிக்கோங்க.
சார் வணக்கம், எனது மகள் ராசி மிக அருமையான பதிவு, சந்திப்பேன். ஓகே, செவலபுரை செவலபுரை நன்றி வாழ்த்துக்கள்னு போட்டிருக்கிறார். ரைட். சபரீஷ், சந்திரன் ராகு சேர்ந்திருந்தால் சொல்யூஷன் சார். சொல்யூஷன் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நண்பர் ஒருத்தருக்கு சந்திரனும் கேதும் சேர்ந்திருக்கு. லக்னாதிபதி கடக லக்னம், அதிபதி சந்திரன் உச்சம் பெற்று கேது சேர்க்கை. சீட் பெல்ட்டை போட்டுட்டு கார் ஓட்டுங்கன்னா போட மாட்டேங்கிறாரு. இப்படித்தான் போகணும் அப்படின்னு சில ரூல்ஸை நம்ம சொன்னோம்னா அது செய்ய மாட்டேங்கிறாரு. கேது எப்பொழுதுமே குண்டக்க மண்டக்க செயல்படும். லக்னாதிபதி ராசியாதிபதி யாருக்கெல்லாம் கேதுவோடு சேர்ந்திருக்கோ அந்த திசா புத்தி வருதோ அவங்க எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான ம- செயல்பாடுகள் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல மனிதர்கள், அது வேற. சபரீஷுக்கு என்ன பிரச்சனை? பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி மூணு ஐந்து ஐம்பத்தி ரெண்டு சொல்யூஷன் கேட்கிறார். சொல்யூஷன் கன்னி லக்கணத்துக்கு எட்டுல சந்திரன் இருந்தாலே பிரச்சனை தான். இங்க பாருங்க, கன்னி லக்கணமாச்சா, நேர் எட்டுல சந்திரன், ராகும் சேர்க்கையா, இந்த திசை வருதான்னு பார்க்கணும். இப்ப சுக்கிர திசை ஓடிட்டு இருக்கு, சூரிய திசையெல்லாம் ஒன்றும் பண்ணாது இவருக்கு. விரையாதிபதி லக்கணத்துல சந்திரன் திசை வரும்பொழுதுதான் அவருக்கு பிரச்சனை. தேவையில்லாத மன உளைச்சல், மனப்பதட்டம், குழப்பங்கள், அது முடிவெடுக்க முடியாத சூழல், இதுக்கெல்லாம் இதுதான் காரணம். ஆனா லக்னாதிபதி இவருக்கு நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தப்பிச்சுக்குவார், பயப்பட வேண்டாம். ஆனால் அந்த சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறது சந்திரன் நம்முடைய மனம், சிந்தனை, எண்ணம், புத்தி, செயல்பாடுகள், இது எல்லாத்துக்குமே வந்து சந்திரன் தான் காரகத்துவம். சந்திரன் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருக்கிறாங்களோ அப்போ அவங்களுக்கு அது தனக்கு செயல்படாது, பிரத்தியாருக்குத்தான் பயன்படும். அதனால நீங்க என்ன செய்யணும்னா சந்திர திசை வரும்போது ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இருபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டாவது வயசுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த சந்திர திசை வரும். அது வரைக்கும் சூரியனுடைய திசை, அதில் நல்லா மேனேஜ் பண்ணிடுவீங்க. வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நாம் மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சி நூற்று எண்பத்தி ஐந்தில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.